As we have come to the first Sunday of the new year, it's very important to look into our own life and see whether we are making spiritual progress or not.
இந்த வருடத்தின் முதலாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்திருக்கிற நாம் உண்மையாய் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் முன்னேற்றம் அடைந்திருக்கிறோமா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும்.
My dear brothers and sisters, what is our destination?
அருமையான சகோதரி சக சகோதர சகோதரிகளே, நாம் போய் சேரும் இடம் எது?
Our destination, please remember, it's not heaven. Our destination is to become like Jesus.
நம்முடைய நாம் போய் சேர வேண்டிய இடம், நம்முடைய டெஸ்டினேஷன் என்பது பரலோகம் அல்ல, இயேசு கிறிஸ்துவை போல மாறுவது.
I remember Brother Zach telling once, if our destination, we who are sitting in C F C church, destination is go to heaven, he said, please find some other church.
சகோதரர் ஜாக் இந்த வார்த்தை சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். ஒருவேளை பரலோகம் போவதுதான் என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்று நீங்கள் சிஎஃப்சி சபையில் உட்கார்ந்து கொண்டிருந்தால் நீங்கள் வேறு சபைக்கு போகலாம்.
He said, we are training people to become like Jesus.
நாம் இயேசுவை போல மாறும்படியாய் ஜனங்களை பயிற்சிவிக்கிறோம், உருவாக்குகிறோம்.
I remember hearing the story of, uh, just a story of, uh, Albert Einstein.
Albert Einstein அவருடைய ஒரு கதையை நான் கேட்டிருக்கிறேன்.
He was traveling in a train,
அவர் ட்ரெயினிலே பயணம் செய்து கொண்டிருந்தார்.
and the T T R came to check the tickets.
Our ticket பரிசோதனை செய்கிறவர் வந்து அந்த டிக்கெட்டை சோதித்து பார்க்கிறார்.
So when T T R, T T R asked, uh, Albert Einstein, he was not having ticket with him.
TTR Albert ஸ்டைனை ஆல்ஸ்டைன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனை பார்த்து டிக்கெட்டை கேட்கும்போது அவரிடத்தில் கொடுப்பதற்கு ticket இல்லை.
He checked in his pocket, bag, everywhere, ticket was not to be found.
அவருடைய பாக்கெட் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தால் எங்குமே டிக்கெட் காணப்படவில்லை.
Now the T T R said, I know, sir, you have taken ticket, you are a great scientist. I know that you are not traveling just like that. So you be comfortable, be seated.
அந்த அந்த டிடிஆர் சொன்னார், ஐயா நான் அறிந்திருக்கிறேன், நீங்கள் மிகப்பெரிய விஞ்ஞானி, நீங்கள் டி டிக்கெட் எடுக்காமல் பயணம் செய்ய மாட்டீர்கள் என்பதை அறிந்திருக்கிறேன், அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னார்.
So he went and checked another ten people, ten, fifteen people.
அந்த டிடிஆர் தொடர்ந்து இன்னும் ஒரு பத்து பதினைந்து பேரை அவர் சோதித்துக் கொண்டிருந்தார்.
And when he looked back,
அவர் திரும்பி பார்க்கும் பொழுது
and Albert Einstein was kneeling down, looking under his seat for the ticket.
Albert Einstein உட்கார்ந்து தன்னுடைய சீட் அடியிலே ஏதோ தேடி கொண்டிருந்தார்.
The T T R came running and said, sir, you are a great scientist, do be comfortable, don't bother about your ticket.
TTR வந்து சொன்னார், ஐயா நீங்க மிகப்பெரிய விஞ்ஞானி, இதை பற்றிலாம் நீங்க கவலைப்படாதீங்க, விட்டுடுங்க அப்படின்னு.
He said, uh, Albert Einstein said, I know that I'm a great scientist. That is not why I'm searching for the ticket.
நான் ஒரு விஞ்ஞானி என்பதை அறிந்திருக்கிறேன், நான் டிக்கெட்டை தேடுவதற்கு காரணம் அதல்ல.
He said, I, I don't know where to get down. If only I find the ticket, I know where to get down.
என் டிக்கெட்டை பார்த்தால்தான் நான் எங்கே இறங்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஏன்னா நான் எங்கே இறங்கணும்னு எனக்கு தெரியாது.
See, this is exactly the problem with many of us. We don't r- know where is our destination.
இதுதான் நம்முடைய அநேகருடைய பிரச்சனையாக இருக்கிறது. நாம் எங்கு போய் சேர வேண்டும் என்பதை நாம் அறியாதவர்களாக இருக்கிறோம்.
Once A W Tozer, when he was very young, he went to a senior minister in Alliance Church.
A W dozer அவர்கள் வாலிபனாக இருந்தபொழுது அலையன்ஸ் சர்ச்சில் இருக்கிற ஒரு மிக மூத்த ஊழியரிடத்திலே போனார்.
He was a newly born again Christian.
அவர் அப்பொழுது மறுபடியும் புதிதாய் பிறந்த ஒரு வாலிபன்.
He said, I've got a doubt.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது.
He said, I've seen the lives of people who are born again for twenty-five years, thirty years, forty years.
இருபத்தைந்து முப்பது நாற்பது வருடங்களாய் மறுபடியும் பிறந்தேன் என்று சொன்னவர்களுடைய வாழ்க்கையை நான் பார்க்கிறேன்.
They are critical, hard to get along with, sad, gloomy,
அவர்கள் அவர்கள் குறை சொல்லுகிறவர்களாய், இணைந்து பணி செய்யக்கூடாத முடியாதவர்களாய், எப்பொழுதுமே துக்கத்தோடு பாரத்தோடு இருக்கிறவர்களாய் இருக்கிறார்கள்.
morose, ill-tempered, sullen people.
பயங்கர கோபப்படுகிறவர்களாய், எரிச்சல் படுகிறவர்களான ஒரு ஜனங்களாய் இருக்கிறார்கள்.
They should be the sweetest saints on earth.
அவர்கள்தான் இந்த பூமியிலே இனிமையான பரிசுத்தவான்களாய் இருக்க வேண்டும்.
Why they are so sullen and ill-tempered?
ஏன் அவர்கள் இப்படிப்பட்ட கோபப்படுகிறவர்களாய் அவருடைய குணாதிசயங்கள் இப்படி இருக்கிறது என்று கேட்டார்.
That senior minister did not have an answer. He just looked like an owl at him.
அவர் ஒரு ஆந்தையை போல அந்த மூத்த ஊழியர் பதில் சொல்லாமல் அவரை நோக்கி முறைத்து பார்த்தார்.
You know, my dear brothers and sisters, as we heard uh, Francis Brother just telling now, if we don't take God's word seriously, we'll just backslide only.
அருமையான சகோதரரே, இப்போ சகோதரிகளே, பிரான்சிஸ் அவர் சொன்னது போல தேவனுடைய வார்த்தையை நாம் மிக ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நாம் பின்மாற்றம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
Please remember this. Whenever you do God's will and not deny your will and take up your cross, you are becoming little more like Jesus.
எப்பொழுதெல்லாம் அந்த காரியத்தை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் உங்களுடைய சுய சித்தத்தை வெறுத்து இயேசுவின் சிலுவை எடுத்துக்கொண்டு அவருடைய சித்தத்தை செய்கிறீர்களோ, நீங்கள் இயேசுவை போல கொஞ்சம் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள்.
But whenever you do your own will and not do God's will, you are becoming little more like Satan.
ஆனால் எப்பொழுதெல்லாம் உங்களுடைய சுய சித்தத்தை நீங்கள் செய்கிறவர்களாய் தேவனுடைய சித்தத்தை செய்யாமல் இருக்கும் பொழுது சாத்தானை போல நாம் நம்முடைய சாயல் மாறிக்கொண்டிருக்கிறது.
It's just like a regulator of a fan.
ஒரு ஃபேனுடைய ரெகுலேட்டரை போல
You know, right deep inside our heart, there is a regulator.
நம்முடைய இருதயத்தின் உள்ளே ஆழத்திலே ஒரு ரெகுலேட்டர் ஒன்று இருக்கிறது.
Whenever you do God's will, take up your cross and deny your will, you're, it's like turning that regulator, you're becoming a little more like Jesus.
எப்பொழுதெல்லாம் நான் சுய சித்தத்தை வெறுத்து இயேசுவின் சிலுவை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுகிறேனோ, எனக்குள் இருக்கிற அந்த வேக கட்டுப்பாட்டக்கூடிய அந்த ரெகுலேட்டரை நான் அதை வேகமாய் வைக்கிறேன்.
Whenever you do Whenever we do our own will, we are doing, we are, it's turning to the other side, becoming like Satan.
ஆனால் எப்பொழுதெல்லாம் என்னுடைய சுய சொந்த சித்தத்தை நான் செய்கிறவனாக இருந்தால் அந்த ரெகுலேட்டரை எதிர்மறையாய் திருப்பி நான் சாத்தானை போல மாறிக்கொண்டிருக்கிறேன்.
I just want to tell you today two very simple things by which we can, by the end of two thousand twenty-five at least, we can be a little more like Jesus.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொஞ்சமாவது இயேசுவை போல மாறுவதற்கு ரெண்டு எளிமையான காரியங்களை உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன்.
First of all, we can see in James chapter four verse eight,
முதலாவது யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே ஒரு வார்த்தை பார்ப்போம்.
is written, draw near to God and he will draw near to you.
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார்.
This is a very, very important thing in our life.
நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு காரியம், எப்படி நாம் தேவனிடத்தில் கிட்டி சேர முடியும்?
You know how we draw near to God? It's by genuine repentance.
உண்மையான ஒரு மனம் திரும்புதல் மூலமாய்.
You know, when we take one step towards God in repentance, I want to tell you, God will take ten sto- steps towards us in, uh, He will come close to you by ten, ten, ten steps.
நாம் தேவனை நோக்கி மனம் திரும்பி ஒரு அடி அவரை நோக்கி எடுத்து வைக்கும் பொழுது தேவன் நம்மை நோக்கி பத்து அடிகள் எடுத்து வைத்து நம்மை நெருங்கி வருவார்.
Again, when we repent, God will still draw near to us.
திரும்ப நாம் மனம் திரும்பும் பொழுது இன்னும் தேவன் நம்மிடத்தில் கிட்டி சேருவார்.
But if we sin and take it lightly, don't repent, ah, that's okay. You know what happens? We go far away from God. God will also go far away from us.
ஆனால் பாவம் செய்துவிட்டு அதை குறித்து மனம் திரும்பாமல் அதை குறித்து அசட்டையாய் எண்ணி பரவாயில்லை என்று வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் நாம் தேவனை விட்டு தூர போய் கொண்டிருப்போம். தேவனும் நம்மை விட்டு தூர போய் கொண்டிருப்பார்.
How we can really draw near to God?
எப்படி நாம் தேவனிடத்தில் கிட்டி சேர முடியும்?
And that's what we read here. Cleanse your hands, you sinners. Purify your heart, you double-minded.
உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
If it's when we take our hands, uh, in, we take a mobile or we take other things and we do our own will, that is when we draw away from God. We have to cleanse, we have to repent of all these things.
நம்முடைய கரங்களிலே நம் கைகளிலே மொபைல் போன் மற்ற காரியங்களை எடுத்து நம்முடைய சுய சித்தத்தை நாம் செய்யும் பொழுது இப்படித்தான் நாம் நம்மை அசுத்தப்படுத்திக் கொள்கிறோம். நம்மை நாம் அந்த காரியங்களிலிருந்து சுத்திகரிக்க வேண்டும்.
What is the meaning of purifying our heart?
இருதயத்தை பரிசுத்தமாக்குங்கள் என்பதன் அர்த்தம் என்ன?
Pure heart is, as we read in Psalm seventy-three twenty-five, on earth I desire nothing but you.
உண்மை பரிசுத்தமான இருதயத்திலே பரிசுத்தம் என்பது என்ன? சங்கீதம் எழுபத்தி மூன்றிலே நாம் வாசிப்பது போல, இந்த பூமியிலே உம்மை தவிர எனக்கு வேறு விருப்பம் இல்லை.
It's written in verse nine, be miserable, mourn and weep. Let your laughter be turned to mourning and your joy to gloom. Humble yourself in the sight of God and He will exalt you.
ஒன்பதாம் ஒன்பதாம் வசனத்திலே, நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள், உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாறக்கடவது. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
Just think of that exhortation, be miserable, mourn and weep.
இந்த வசனம் இந்த உற்சாகப்படுத்துகிற அந்த காரியத்தை பாருங்கள். நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள்.
It's not written, smile, God loves you. What is written is be miserable because you're doing your own will. You're putting another nail into the hand of Jesus.
ஏனென்றால் இங்கு புன்சிரிப்புடன் இருங்கள், இயேசு உங்களை நேசிக்கிறான் சொல்லப்படவில்லை. நாம் பாவம் செய்யும் பொழுது இன்னொரு ஒரு ஆணியை இயேசுவினுடைய கரத்திலே நாம் அடிக்கிறோம்.
And every time we sin, if we can genuinely inside our heart, Lord, I'm to go to God in a miserable state and moan and weep,
ஒவ்வொரு முறை நாம் பாவம் செய்யும் பொழுது இப்படியாய் துயரப்பட்டு துக்கித்து தேவனுடைய சமூகத்திலே போய் நாம் அழும் பொழுது
you know, we draw close to God.
நாம் தேவனை கிட்டி சேருகிறோம்.
And Jesus, at that time, he'll be extremely happy, glad at us.
அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே மிக சந்தோஷமாய் அவர் களி கூறுவார்.
Uh, you know, we know the story of Israelites. We know that Israelites did, they, uh, they sinned ten times after coming out of Egypt.
இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். எகிப்திலிருந்து வெளியே வந்த பிறகு பத்து முறை தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள்.
But you know, if you go through all these ten times, you can see that not even one time is written they repented of their sin.
ஆனால் இந்த பத்து முறை இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்யும் பொழுது நீங்கள் அதை பார்த்தால் ஒரு முறை கூட அவர்கள் தங்கள் பாவங்களுக்காய் மனம் திரும்பினார்கள் என்று எழுதப்படவில்லை.
You know what was actually happening? First time they sinned, they went away from God. God was also going away from them.
முதலாவது அவர்கள் பாவம் செய்த பொழுது தேவனை விட்டு அவர்கள் தூர போனார்கள், தேவனும் அவர்களை விட்டு தூர போனார்.
And second time, still far away, God is still far away.
திரும்ப பாவம் செய்த பொழுது இன்னும் தூர போனார்கள், தேவனும் இன்னும் தூர போனார்.
And by the time tenth time came, they were so far away and God is so far away. God said there is no way they can come back.
அவர்கள் பத்தாவது முறை பாவம் செய்யும் பொழுது அவ்வளவு தூரமாய் தேவனை விட்டு போனதினாலே இவர்கள் திரும்பி வர முடியாது என்ற ஒரு இடத்திற்கு போய்விட்டார்கள்.
My dear brothers and sisters, can we take one decision today?
அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஒரே ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுக்க முடியுமா?
First Sunday of the week.
முதலாவது இந்த வா இந்த மா இந்த வருட இந்த வருடத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை
Lord Jesus, whenever I fall, I want to quickly get up, be miserable in my heart, mourn and weep and come before, before you.
எப்பொழுதெல்லாம் நான் வீழ்ச்சி அடைகிறேனோ நான் உடனடியாக மனம் திரும்பி எழுந்து துயரப்பட்டு துக்கித்து நான் அழுது தேவ சமூகத்திற்கு வருவேன்.
If we can do it every time when we fall in this year, we will really progress by the end of the by, uh, by the end of two thousand twenty-five.
இந்த வருடத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை நாம் வீழ்ச்சி அடையும் பொழுதும் இப்படியாய் நாம் தேவனிடத்தில் மனம் திரும்பி வருவோம் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முடிவிலே நாம் இயேசுவை போல மாறி இருப்பது மாறியிருப்போம்.
We heard brothers, we heard Brother Santosh telling the God is desiring a broken and a contrite spirit. That is the sacrifice He wants.
சகோ சந்தோஷ் அவர் சொல்லும்போது நாம் கேட்டோம், ஆண்டவர் நொறுங்கு நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான ஒரு ஆவி, ஒரு இருதயத்தை ஆண்டவர் பார்க்க பார்க்க விரும்புகிறார்.
You know, we just think of a child, you know, when he falls, you know, immediately he gets up.
ஒரு குழந்தை கீழே விழும்போது பாருங்கள், உடனடியாக அந்த குழந்தை எழுந்து நிற்கிறது.
We heard uh, Brother Santosh telling in the youth conference, you know, when he saw the his smallest child falling and trying to get up, there's a smile in his face.
நான் சகோ சந்தோஷ் யூத் கான்ஃபரன்ஸ் சொல்லும்போது சொன்னார், தன்னுடைய கடைசி குழந்தை எழுந்து நடக்க ஆரம்பிக்கும் பொழுது, கீழே விழுந்து எழுந்து நிற்கும் பொழுது முகத்திலே ஒரு புன்முறுவல் காணப்படுகிறது.
Not because he has fallen,
நான் வீழ்ச்சி அடைந்ததினால் அந்த குழந்தைக்கு அந்த சிரிப்பல்ல, ஆனால் எழுந்து நிற்பதற்கு முயற்சி செய்கிறது.
but he's trying to get up. That is the exact reason why after some time he's going to walk steadily.
அதுதான் உண்மையான காரணம். இன்னும் கொஞ்ச நாளிலே உறுதியாக இந்த பிள்ளை நடக்கப் போகிறது.
When you really get up, every time the muscles in your hand, leg, stomach, heart, everything gets strengthened.
ஒவ்வொரு முறை நாம் விழும்பொழுது, அந்த குழந்தை எழுந்திருக்கும் பொழுது வயிற்றிலே, கைகளிலே, கால்களில் இருக்கிற தசைகள் அது இன்னும் பலப்படுகிறது.
That is the reason why the child walks after some time steadily.
அதனால்தான் அது கொஞ்ச நாட்கள் கழித்து அந்த குழந்தை மிக நன்றாக நடக்க முடிகிறது.
That is exactly what we should do in our Christian life. Whenever we fall, the moment we fall, quickly get up, confess your sin, come back to God.
அதைத்தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டும். எப்பொழுதெல்லாம் நாம் வீழ்ச்சி அடைகிறோமோ உடனடியாக எழுந்திருந்து நாம் மனம் திரும்பி தேவனிடத்திலே வந்து அந்த பாவத்தை அறிக்கையிட வேண்டும்.
You know, just think of a ball which is filled with air. When you put it down into the ground, it bounces up.
ஒரு பந்தை காற்றினால் நிரப்பி அதை கீழே நீங்கள் அடிப்பீர்கள் என்றால் உடனடியாக அது எழும்புகிறது மேலே.
Just think of a football match, a basketball match, a volleyball match. We are playing with a ball which is half full of air. You know, that will be the most boring match of all.
யோசிப்பாங்க, ஒரு ஃபுட்பாலோ ஒரு பாஸ்கெட் பாலோ வாலிபாலோ இப்படிப்பட்ட ஒரு ஆட்டத்தை பா பந்தில் காற்று குறைவாக அடித்து விளையாடினால் அது மிக போரடிக்கக்கூடிய ஒரு ஆட்டமாக இருக்கும்.
When that ball is full of the air, the game is so interesting.
அந்த பால் முழுவதும் காற்றினால் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது அது சுவாரஸ்யமான ஒரு விளையாட்டாய் மாறுகிறது.
That is how our Christian life also can be a real interesting life.
அப்படியே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வாழ்க்கையாய் மாற முடியும்.
Provided we quickly bounce back, just like that air, that ball full of air bounces up.
அந்த காற்றடிக்கு நிர நிரம்பின பந்து எழும்புவது போல உடனடியாக நாம் எழும்புகிறவர்களாய் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்கும்.
My, my dear brothers and sisters, when we do even the smallest sin, there is a wall between me and Jesus Christ.
அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு சின்ன பாவம் செய்தாலும் கூட ஆண்டவருக்கும் நமக்கும் நடுவிலே ஒரு சுவர் எழுப்பப்படுகிறது.
And only when we confess and repent, that wall is repent, removed.
நாம் மனம் திரும்பி அறிக்கையிடும் பொழுது மாத்திரமே அந்த சுவர் தகர்க்கப்படுகிறது.
So the first decision, please, all of us, let's take this first decision. Lord, whenever I fall, I want to quickly bounce up.
முதலாவது இந்த தீர்மானத்தை இந்த நாளிலே நாம் எடுப்போம். ஆண்டவரே, நான் எப்பொழுதெல்லாம் வீழ்ச்சி அடைகிறேனோ உடனடியாக நான் எழும்ப போகிறேன்.
This kind of a life where we sin and at the end of the day we say, Lord, there are many things I did, please forgive me. That is the surest way to backslidden life.
நம்முடைய வாழ்க்கையிலே பாவம் செய்து அந்த நாளின் முடிவிலே, ஆண்டவரே இந்த நாளிலே அநேக பாவத்தை நான் செய்துவிட்டேன் என்று அந்த நாள் முடிவிலே போய் சொல்லுவதுதான் நம்முடைய பின்மாற்ற வாழ்க்கையின் அது கண்டிப்பான ஒரு ஆரம்பமாக இருக்கும்.
What will happen is our heart will get more and more hardened.
நம்முடைய வா என்ன நடக்கும் என்றால் நம்முடைய இருதயம் தொடர்ந்து கடினப்பட ஆரம்பித்து விடும்.
But when we genuinely come in repentance, God will give us a soft heart.
உண்மையாக நான் மனம் திரும்ப அந்த அந்த மனம் திரும்புதலுக்குள் வரும்பொழுது தேவன் ஒரு சதையான இருதயத்தை நமக்கு தருவார்.
Okay, I want to tell about the second thing.
இரண்டாவது காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
We can read about Moses in, uh, Deuteronomy chapter three, verse twenty-six.
உபாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே மோசேயை பற்றி வாசிக்கிறோம்.
You know, God told Moses to speak to the rock. You know what he did? He disobeyed, he struck the rock. rock.
மோசேயினிடத்திலே ஆண்டவர் அந்த கன்மலையினிடத்திலே பேசும்படியாய் சொன்னார். ஆனால் மோசே அந்த கன்மலையை அடித்தான்.
But after some time, you know wha-, how, how Moses, uh, responded to that?
மோசே எப்படி அதற்காய் பிரதிக்கிரியை அதை பதிலளித்தான் தெரியுமா?
We can read in Deuteronomy chapter three, verse twenty-six.
பிற்காலத்தில் உபாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை அதை பார்க்கிறோம்.
He says, Moses is telling, the Lord was angry with me on your account and would not listen to me.
கர்த்தரோ உங்கள் நிமித்தம் என்மேல் கோபம் கொண்டு எனக்கு செவி கொடாமல்.
Just think of that statement. That it's something like telling, so imagine I'm telling, God is angry with me because, uh, Brother Srinivas sinned.
இந்த காரியத்தை சொல்வதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒருவேளை நான் சொல்லுகிறேன், சகோதரன் ஸ்ரீனிவாசன் அவர் பாவம் செய்தனாலே தேவன் என்மேல் கோபமாயிருக்கிறார் என்று.
That's a ridiculous statement to make.
அது கேட்பதற்கு ரொம்ப ஒரு தவறான ஒரு வார்த்தையாக இருக்கிறது.
You, you know what Moses should have actually said?
ஆனா மோசே உண்மையா என்ன சொல்லியிருக்க வேண்டும் தெரியுமா?
Lord, I sinned. That is why this all this problem is there. Please forgive me.
ஆண்டவரே, நான் பாவம் செய்தேன், அதுதான் இந்த பாவம், இந்த காரியங்களுக்கெல்லாம் காரணம், என்னை தயவுசெய்து மன்னிங்க.
You know, you know what Moses was doing? He was pointing his finger at the people of Israel and saying they sinned.
ஆனா ஆனால் மோசே சொன்னது இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் தன்னுடைய விரலை நீட்டி, இவர்கள் பாவம் செய்ததினாலே என் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை வந்தது என்று.
That's why all this problem happened. You know what the Lord told him?
மோச தேவன் அவரிடத்தில் என்ன சொன்னார் தெரியுமா?
You can ju- just hear. Enough of that. Speak to me no more about this.
போதும், இனி அந்த காரியத்தை குறித்து என்னோடு பேச வேண்டாம்.
Please remember, my dear brothers and sisters, whenever we blame others, point our finger at others and blame others and not take the blame on ourselves, God will tell the same thing to us. Speak to me no more. I don't want to listen anything more from you.
எப்பொழுதெல்லாம் நம்முடைய குற்றத்தை நம்மேல் அதை எடுத்துக்கொள்ளாமல் இவர்கள் என்று கை கீ கை விரல் நீட்டி மற்றவர்களை காண்பித்து அவர்களுடைய குற்றத்தை சொல்லுவோம் என்றால் ஆண்டவர் நம்மிடத்தில் இதுதான் சொல்லுவார், போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னோடு பேச வேண்டாம் என்று.
I believe Moses, if he, if he would have said, Lord, I sinned, I will not blame anybody, this is my fault, he would have entered the land of Canaan.
நான் நம்புகிறேன், ஒருவேளை மோசே ஆண்டவரே நான் பாவம் செய்தேன், எந்த ஜனங்களினால் அல்ல என்று ஒருவேளை மோசே சொல்லியிருந்தால் அவன் கானான் தேசத்துக்குள் பிரவேசித்திருக்க முடியும்.
The second decision we all have to take, please listen to this. Never blame others. Don't blame your wife.
Husband, children, or young people, don't blame your brother or sister or father.
நீங்கள் உங் குற்றத்தை உங்கள் மேல் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
Take the blame on yourself.
கணவன்மார், மனைவிமார்களோ அல்லது பிள்ளைகள், பெற்றோர்களோ மற்றவர்களை நீங்கள் குற்றம் சாட்டாதிருங்கள்.
You know, on the on Calvary, we can see three crosses.
அந்த கல்வாரி மலையிலே மூன்று சிலுவைகளை நாம் பார்க்க முடியும்.
The first thief, you know what he said? I don't deserve this. I deserve a better deal. Lord, save me.
முதலாவது அந்த கள்ளன் சொன்னது, நான் இதற்கு பாத்திரவான் அல்ல, என்னை இதைவிட நன்றாக நடத்தியிருக்க வேண்டும், ஆண்டவரே என்னை ரட்சியும்.
You know what happened? He went to hell.
அவன் என்ன நடந்து தெரியுமா? அவன் நரகத்திற்கு போனான்.
Take the other thief.
இன்னொரு கள்ளனை பாருங்கள்.
You know what he really said? Lord, I deserve this fully. I won't blame anybody. The full fault is with me. I deserve, I rightly deserve this treatment.
ஆண்டவரே, நான் இந்த தண்டனைக்கு பாத்திரவான், நான் யாரையும் நான் இந்த இதை குறித்து நான் குற்றம் சாட்ட மாட்டேன், நானே இதற்கு காரணம் என்று தன்மேல் பழியை ஏற்றுக்கொண்டான்.
The moment he took the full blame on himself, the Lord said, you will walk with me today in paradise. He went to heaven.
அவன் தன்மேல் அந்த முழு பழியையும் எடுத்துக்கொண்டதினாலே ஆண்டவர் சொன்னார், இன்று நீ என்னோடு பரதீசிலே நடப்பாய்.
But, but there, there is one more cross there.
அவன் பரலோகத்திற்கு போனான். ஆனால் இன்னொரு சிலுவை அங்கு இருக்கிறது.
You know, Jesus said he never sinned even once, but he took the blame on others on himself.
ஆனால் மூன்றாவது சிலுவை இயேசு கிறிஸ்து அவர் பாவம் செய்யவில்லை, ஆனால் மற்றவர்களுடைய பாவத்தை தன்மீது அவர் எடுத்துக்கொண்டார்.
That is an extremely high standard.
அது மிக உயரமான ஒரு தரம்.
But at least we should become at least like this, the other thief who take the blame on ourselves.
ஆனால் குறைந்தபட்சம் தன்மேல் அந்த பழியை எடுத்துக்கொண்ட அந்த கள்ளனை போலாவது நாம் மாற வேண்டும்.
Just want to tell you these two things. First, just all the time when you sin, any time you sin, quickly get up, like bounce up like the ball.
இந்த எளிமையான காரியங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எப்பொழுதெல்லாம் நீங்கள் பாவம் செய்து வீழ்ச்சி அடைகிறீர்களோ, ஒரு பந்தை போல உடனடியாக அங்கிருந்து எழும்பி விடுங்கள்.
Second, always say, Lord, I am at fault. I will not blame anybody.
இரண்டாவது, ஆண்டவரே நான் அந்த பழியை எடுத்துக்கொள்கிறேன், நான் யாரையும் குற்றம் சுமத்த மாட்டேன்.
If we can take these two decisions, we'll really make progress by the end of two thousand twenty-five.
இந்த இரண்டு தீர்மானங்களை நாம் எடுத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைய முடியும்.
May God help us.
தேவன் நமக்கு உதவி செய்வார்.